Welcome CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு புதிய வீடு ரெனோவேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. புதிய வீடு மாதிரியே உங்களுக்கு அழகான வீடாக ரெனோவேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. கருங்கல் பகுதியில் இருக்குது. கருங்கல் பகுதியில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் பாலூர் பக்கத்தில் தெருக்கடை சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின ஆற்று மணலில் கட்டின வீடு. உங்களுக்கு 4 பெட்ரூம் கொண்ட வீடு, 2.5 சென்ட் இடம், கார் பார்க் வசதி இருக்குது. வெளியூரில் இருக்கிறதுனால அவங்க சேல்ஸு பண்ணுறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். வீடு ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கருங்கல் பகுதியில் பாலூர், அதுக்கு அடுத்து தெருக்கடை அந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பீங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாய், மஸ்கட் இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கிறீங்க நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர். அந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். அழகான வீடு, சூப்பரான வீடு, விலை கம்மியான ப்ரைஸ், 40 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 4 பெட்ரூம் 3 மாடி வீடு இது. உங்களுக்கு கார் பார்க் வசதி இருக்குது, சுற்றிலும் வீடுகள் இருக்குது, நல்ல பாதை வசதி, போர் வசதி இருக்குது, பைப் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. வீட்டுக்கு நீங்கள் பார்க்கும்போது எல்லாம் கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. வீடியோ பாருங்கள், கிளியராக பார்த்துட்டு அந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வேணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு நேரடி விற்பனை தான். இந்த வீடு வந்து நேரடியாக ஓனர் கால் பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம நேரடியாக ஓனரை பார்த்து உங்களுக்கு வீட்டை காமிச்சு தருவோம். பிடிச்சிருந்துன்னா ஓனரை பார்த்து நேராக பேசுகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு வாங்கி தரலாம். ஓனர் சொல்கிறது 40 லட்ச ரூபா, 2.5 சென்ட், 4 பெட்ரூம் வீடு. CHRIS LAND PROMOTER இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், தோட்டங்கள் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதும். உண்மையாக நம்பிக்கையாக இடங்கள் நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.